திருச்சிற்றம்பலம். எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போயவராய் அவர் போயிவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல ஒருதாய் இருதாய் பல கோடியதாய் உடனே அவமா அழியாதே. ஒரு கால் முருக பரமகுமரா உயிர்காயனவோ அருள்தாராய் முருகாயனவோ தரமோதடியார் முடிமேலினைதால் அருள்வோனே. முனிவோரமரர் முறையோ எனவே முதுசூருரமேல் விடும் வேலா திருமால் பிரம அறியாதவர் சிறுவா திருமால் மருகோனே. செழுமாமதில் சேரழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. ஒரு கால் முருகா பரமாகுமரா உயிர்காயனவோ அருள் தாராய் முருகா. திருச்சிற்றம்பலம்.